இந்த படம் இரண்டாயிரத்தி ஆறில் மஞ்சுமல் பாய்ஸுங்கிற உண்மையான பசங்களுக்கு நடந்த சம்பவத்தை வச்சு கதையாக்கப்பட்டிருக்கிறது, திரைப்படமாக எடுத்திருக்காங்க. மஞ்சுமல்ங்கிற ஊரை சேர்ந்த இந்த பதினோரு இளைஞர்கள் ஒரு டூர் போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. கோவா அங்கே இங்கேன்னு பிளான் பண்ணாலும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடைக்கானல்னு சொல்லி ஃபைனலாக முடிவு பண்ணுறாங்க. ஸோ எல்லோரும் கொடைக்கானல்னு முடிவு பண்ணி சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கே போய் பல இடங்களை சுற்றி பார்க்குறாங்க. சந்தோஷமாக புகைப்படங்கள் எடுக்கிறாங்க, மது அருந்துறாங்க, நண்பர்களுக்கே உண்டான ஜாலியாக இருக்காங்க. டூரோட இறுதி கட்டமாக குணா கேவை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இங்கே தான் வில்லங்கமே ஆரம்பிக்குது. குணா கேவுக்கு வராங்க. அங்கே தடை செய்யப்பட்ட பகுதின்னு போட்டிருக்கு. அதை மீறி உள்ளே அத்துமீறி போகிறாங்க. இது ஆபத்தான பகுதின்னு தெரிஞ்சும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத நம்ம மஞ்சும்மல் பாய்ஸ் உள்ளே போய் தன்னோட பேர் எழுதுறது அப்படி இப்படின்னு பயங்கரமான அட்ராசிட்டி பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா அதில் கூட வந்த நண்பர் உள்ளே விழுந்துடுறாரு. உள்ளே விழுந்தவர் என்ன ஆனார் ஏதானார்னு பார்க்குற நமக்கே கொஞ்சம் படபடத்து போயிடும். பார்க்குற நமக்கே எப்படின்னா அதை பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. அந்த வேதனையோடு போய் வெளியில் யாருக்கிட்டையாவது உதவி கேட்கலாமா அப்படின்னு போகிறப்ப அங்கே இருக்கிற டூர் கைடு, உள்ளே விழுந்த உன் ஃப்ரெண்டு பொழைக்கிறதுக்கு வழியே இல்லைப்பா, அது வந்து குணா கேவ் இல்லை, சாத்தான்களோட சமையலறை அப்படி இப்படின்னு பழைய கட்டுக்கதைகள் என்னென்னவோ சொல்கிறாரு. இதை கேட்டு அரண்டு போன நண்பர்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கொஞ்சம் பேர்த்த போலீஸ்கிட்ட உதவிக்காக அனுப்பிட்டு குழிக்கு பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் இன்னும் அதிர்ச்சி தர மாதிரி மழை வேற வந்துடுது. இந்த பக்கம் பார்த்தா போலீஸ்கிட்ட புகார் கொடுக்கலான்னு வந்த நண்பர்கள் வன்மையாக கண்டிக்கப்படுறாங்க. நீங்களே இந்த கொலையை பண்ணிவிட்டு நீங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கடுமையாக நடந்துக்கிறாரு. ஒரு கட்டத்தில் மழை தண்ணி கட்டுக்கடுங்காமல் வருது. இதை தடுக்க தான் நண்பர்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்க போலீஸ் உதவிக்கு வராங்க. அவங்க தீயணைப்பு துறையையும் அழைச்சிட்டு வராங்க. தீயணைப்புத்துறை, போலீஸ், கூட இருக்க மற்ற நண்பர்கள் இவர்கள்லாம் சேர்ந்து உள்ள குழிக்குள்ளே விழுந்த தன் நண்பனை மீட்டு எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மீதி கதை. மஞ்சும்மல் பாய்ஸ், மக்களின் திரை உலகத்தின் நெஞ்சில் நின்ற பாய்ஸ். சௌபின் சாகிர், பாபு சாகிர், ஷான் ஆண்டனி ஆகியோர் தயாரிப்பில் வெளிவந்த இந்த படத்தை சிதம்பரம் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட மியூசிக் சுசித் ஷியாம். இந்த படத்தோட மியூசிக், நடிப்பு, ஸ்க்ரீன் பிளே என எல்லாமே தூள் கிளப்பியிருக்கு. இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாமா வேண்டாமா? நான் கண்டிப்பாக பார்க்கலாம். வார வாரம் ரிவ்யூ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.